இருபத்தி ஐந்து மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழை, அதி கனமழை மற்றும் கனமழை வரைக்கும் பதிவாகும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் முழுமையாக நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய பட்டியலும் நம்ம போட்டிருக்கிறோம். அதனால எல்லா மாவட்டத்தை பற்றி தான் நம்ம பேசியிருக்கிறோம். எந்த மாவட்டத்தையும் நம்ம விடவே கிடையாது. தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் கேளுங்க. அப்போதான் உங்கள் மாவட்டத்தில் மழை வருமா வராதாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, நிறைய பேர் புதுசாக பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணாமலே இருக்கீங்க. அந்த சப்ஸ்கிரைபுங்கிற பட்டனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு எப்பெல்லாம் வரப்போகுதுங்கிறத முன்னறிவிப்பாக உங்களுக்கு வந்து தெரிய வரும். இல்லைன்னா நீங்கள் கடைசி நிமிஷத்துல தான் மழை இப்போ வரப்போகுதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் முன்கூட்டியே நீங்கள் வந்து மழை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டுமே பார்த்து பயன்பெற்று கொள்ளாதீங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்று கொள்ளட்டும். அவங்களும் இது போன்ற வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து தெரிய வரட்டும். அடுத்தடுத்த நாட்கள்ல நமக்கு எந்தெந்த தேதிகள்ல மழை வரப்போகுது அப்படிங்கிறத பல நாளா சொல்லிக்கிட்டே இருக்கிறோங்க. இந்த ஒரு தாழ்வு பகுதி ஒன்று உருவாக போகுது அப்படிங்கிறத ஃபெங்கல் புயல் தமிழ்நாட்டில் கரையை கடக்கும் போதே இந்த தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தோம். டிசம்பர் மாதத்தில் எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை வர வாய்ப்பு அப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் ஏற்கனவே நம்ம லைவ் செக்ஷன்லேயும் நம்ம வந்து கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி இப்போ வானிலை அறிவிப்புல நம்ம தொடர்ந்து கொடுத்துருக்கிறோம். நேரலை அறிவிப்புகள் அதிகாலை நேரங்களில் நம்ம கொடுக்கும்போது நம்ம சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி ஒரு மழையெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. அதே போலவே பாருங்க, அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் ஒரு தாழ்வு பகுதிங்கிறது உருவாகி படிப்படியாக தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து நம்மளை மிரட்ட போதுங்க. அதுதான் நடக்க போகுது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல. அறிவித்தபடி தாழ்வு பகுதியானது உருவாகுகிறது. அதே போல கண்டிப்பாக அதி கனமழை சொல்லியிருக்கிறோம். நிச்சயமா அந்த அதி கனமழையும் கடலோர மாவட்டத்துல உறுதியாக பதிவாகும். சரி, எந்தெந்த மாவட்டத்திற்கு கடும் எச்சரிக்கை இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். டிசம்பர் பதினொன்னு முதல் பதினாலு வரை தேதி மறக்காம நோட் பண்ணிக்கோங்க, குறித்து கொள்ளுங்க. டிசம்பர் பதினொன்னுல இருந்து பதினாலு வரைக்கும் கடலோர மற்றும் கடலொட்டிய மாவட்டங்களில் கனமழை மிக மோசமாக இருக்கிறது. ஆரம்பத்துல ஒரு மிதமானதுல இருந்து கனமழையா தான் பதினொன்னாம் தேதி ஆரம்பிக்கும். அப்புறம் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலுல கடலோர மாவட்டங்கள் சென்னையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டத்திலும் மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. முதலாவதாக நம்ம பார்க்க போறது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு கேடிசிசியில் மழை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மழை கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு. மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஒரு பத்து சென்டிமீட்டர், பன்னெண்டு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது சாதாரணமாகவே பதிவாக ஆரம்பிக்கும். எப்போ பன்னெண்டு பதிமூன்றுல கேடிசிசி போன்ற பகுதிகளில் மழை தீவிரம் அதிகரிக்கும். பதினொன்றாம் தேதி மிதமானது முதல் கனமழையும், பன்னெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் மிக கனமழை கேடிசிசியில் எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டுல மாவட்டம் முழுவதும் இந்த பகுதியா பெய்யுறது, அங்கொன்றும் இங்கொன்றும் மழை வந்து பதிவாகிறது. செங்கல்பட்டுல மழை வந்துட்டு சென்னையில மழை பெய்யாம போறது, இந்த கதையே கிடையாது. நான்கு பகுதிகளும் கேடிசிசி முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் மிக வெளுத்து வாங்கிறோம். மிக கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. அப்போ பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்துருவாங்களாங்க அப்படின்னா பொறுமையா இருங்க. வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு தொடர்ந்து நம்ம அறிவிக்க தான் போகிறோம். விழுப்புரம் மாவட்டங்கள், விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள்லாம் எப்படிங்க இருக்கு? ஏற்கனவே எங்களுக்கு பயங்கரமான வெள்ள பாதிப்புகள், இதுல இது வேறையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. இப்போதான் ஏதோ முடிஞ்சுதேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டோம். அதுக்குள்ள இப்படி ஒரு செய்தியை சொல்லி எங்களுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நமக்கு வேற வழி கிடையாது. வடகிழக்கு பருவமழைக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் இது போன்ற மழை பொழிவுகள் நம்ம சந்தித்து தான் ஆகணும். அடுத்த வருஷம் ஜனவரி வரைக்கும் இதே மாதிரி அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் பிப்ரவரி மாதத்திலிருந்து, அடுத்த வருஷம் பிப்ரவரியிலிருந்து தான் உங்களுக்கு முழுமையான ஓய்வு, வடகிழக்கு பருவமழையிலிருந்து ஒரு முழுமையான ஓய்வு அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் ஜனவரி மாதங்கள் வரைக்கும் நமக்கு நிறைய தாழ்வு பகுதிகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதனால எல்லாத்துக்குமே நீங்க தயாராக இருக்கணும். பருவமழைன்னு வந்துட்டாலே நம்ம எல்லாத்துக்குமே தயாராக இருக்கணும். சென்னை மட்டுமே நமக்கு வந்து அதி கனமழை அதீத கனமழைங்கிறது இல்லை, மற்ற மாவட்டத்திற்கும் தொடர்ந்து பதிவாகிட்டு இருக்கு. தென் மாவட்டத்துல நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க, இந்த வருஷம் எங்களுக்கு மழையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கும் எச்சரிக்கை காத்துட்டு இருக்கு, கடைசி வரைக்கும் கேளுங்க. விழுப்புரம் மற்றும் கடலூர், புதுச்சேரி, காரைக்காலிலும் மிக கனமழையானது தீவிரமாக இருக்கும். பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுது. சில இடத்துல இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயமாக கடலோரத்துல எதிர்பார்க்கலாம். அதி கனமழை இருக்கும். காற்று இல்லாத ஒரு மழை பொழிவு, காற்றே இருக்காது. தரைக்காற்று கூட நமக்கு வாய்ப்புகள் குறைவு தான், தரைக்காற்றும் குறைவு தான். அந்த காற்றே இல்லாம அமைதியான முறையில பலத்த மழை பொழிவுகள் பயங்கரமா நமக்கு வந்து பதிவாகிட்டு போயிட்டே இருக்கும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்கள், இந்த கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலையில வந்து பதிமூணு பதினாலு வந்து ரெயின்ஃபால் வந்து ரொம்ப அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. டிசம்பர் பதிமூணு பதினாலுல திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழை தீவிரம் அப்படிங்கிறது உறுதியா அதிகரிக்கும். ஏன்னா அடுத்து வரும் நாட்கள் எல்லாமே பருவமழை வந்து ரொம்ப தீவிரமாகிட்டே இருக்கு. எங்க டிசம்பர் மாசம் வந்துருச்சு, இன்னும் என்னங்க மழை மழைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க சும்மா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வடகிழக்கு பருவமழை வந்து வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது தீவிரமாக ஆரம்பிச்சதே நவம்பர் ஒன்றாம் தேதி தான். வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது அக்டோபர் பதினாலு பதினஞ்சுல கொஞ்சம் கொஞ்சமா அந்த திசை மாற்றம் அப்படிங்கிறது இருந்தாலும், காற்றுடைய திசை மாற்றம் இருந்தாலும், அந்த வலுவான பருவக்காற்று வங்கக்கடல்ல இருந்து வீச தொடங்கியது நவம்பர் ஒன்றாம் தேதி தான். அப்போ அதிலிருந்து தான் நமக்கு வந்து முழுமையான வடகிழக்கு பருவமழைங்கிறதே ஆரம்பிச்சது. அப்போ நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் தாமதமாக தான் வடகிழக்கு பருவமழை இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்கு என்பதாக பொருள். அப்போ ஏற்கனவே அக்டோபர் மாதத்துல வடகிழக்கு பருவமழை சாதகமான ஒரு சூழ்நிலைகள் நிறைய காணப்பட்டிருந்தாலும் நவம்பர் ஒன்றாம் தேதி தான் அந்த பருவக்காற்று வலுவாக வங்கக்கடலிலிருந்து தமிழகத்தை நோக்கி வீச ஆரம்பிச்சது.
அப்போ நம்ம அதிலிருந்து பார்க்கும்போது இன்னும் நமக்கு இந்த டிசம்பர் இறுதி வரைக்கும் கண்டிப்பா மழை இருக்க தான் செய்யும். தாமதமாக ஆரம்பித்திருக்கிறது, கண்டிப்பா தாமதமாக தான் முடிய போகுது. தொடர்ந்து அடுத்து காரைக்கால், கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் டிசம்பர் பதினான்கு வரைக்கும் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பாருங்க. திருவண்ணாமலை மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிதமானதிலிருந்து கனமழை சற்று வலுவாக இருக்கும். மழை தீவிரம் டிசம்பர் பதினாலு வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் டிசம்பர் பதினஞ்சு, பதினாறு, பதினேழுல கொஞ்சம் ஓய்வு கொடுத்து பதினெட்டுல இருந்து மறுபடியும் கனமழையானது அதிகரிக்க வாய்ப்பு. அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் மிக மிக முக்கியமான மாவட்டம். இதுவரைக்கும் பார்த்ததெல்லாம் மிக கனமழை தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்ப போறது ரெட் அலர்ட்குள்ள போக போறோம். கொஞ்சம் கவனமா கேட்டுக்கோங்க. அதி கனமழைக்கான வாய்ப்புகள், ரெட் அலர்ட் எச்சரிக்கை எங்கெல்லாம் இருக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். மயிலாடுதுறை மாவட்டம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகள், கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் கண்டிப்பாக ரெட் அலர்ட் உண்டு. தாழ்வு பகுதிகள் அதிக அளவுல மழை ஏற்படுத்தும். மயிலாடுதுறை மாவட்டங்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்தினுடைய கடலோர பகுதிகளும் சற்று கவனம் தேவை. கனமழை தீவிரமாக இருக்கும். டெல்டா மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை தீவிரமாகும் அப்படிங்கிறதுனால உஷாரா இருந்துக்கோங்க. அநேக இடங்கள்ல கனமழையினுடைய தீவிரமாக இருக்கும். அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்திலும் மிக கனமழை எச்சரிக்கை. திருச்சியில வந்து மிக கனமழை, புதுக்கோட்டையிலும் மிக கனமழை வாய்ப்பு. இதுல அதி கனமழைங்கிறது மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்துல அதி கனமழையும், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில மிக கனமழை மட்டும் எதிர்பாருங்க. எப்படி இருந்தாலும் டிசம்பர் பதினொன்னுல இருந்து பதினாலு வரைக்கும் இந்த இடங்கள் தப்பிக்க போறதே கிடையாது. வசமா சிக்கி இருக்கு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள். கண்டிப்பாக மழை பொழிவுங்கிறது நிறைய இடத்துல வரும். தென் மாவட்டங்களுங்க, இப்போ நிறைய இப்ப பார்க்க போற தென் மாவட்டங்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. என்னப்பா எல்லா மழையும் விழுப்புரத்துக்கும் கடலூருக்கும் போச்சுன்னா இந்த ராமநாதபுரத்துக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடிக்கும் எப்பதான் மழை வருது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எப்பதான் மழை வருதுங்கல்ல, இப்பதாங்க மழை வரவே போகுது. அதனால இந்த டிசம்பர் பதினொன்னுல இருந்து நீங்களும் அலர்ட்டா தான் இருக்கணும், எச்சரிக்கையா தான் இருக்கணும். ராமநாதபுரம் மாவட்டங்கள், சிவகங்கையில நிறைய பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். திருநெல்வேலி, தூத்துக்குடியில கூட மிக கனமழை வரப்போகுதுங்க. இந்த அடுத்து வரக்கூடிய சுற்று மழை பொழிவுல திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி ஆலங்குளம், அம்பாசமுத்திரத்துல, அதுக்கப்புறம் சேரன் மகாதேவி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் டிசம்பர் பதினொன்னுக்கு அப்புறம் குறிப்பா அந்த பதிமூணு பதினாலு டிசம்பர் பதிமூணு பதினாலுல தென் மாவட்டத்துல கூட நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க போது. திருநெல்வேலி மாவட்டத்துல இப்ப சொன்ன இடங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதே மாதிரி தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதி காயல்பட்டினம், திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து இது போன்ற தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதிகளுக்கும் டிசம்பர் பதினொன்னுக்கு அப்புறம் உங்களுக்கு மழை பொழிவு நல்ல ஒரு தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக கனமழை எச்சரிக்கை உண்டு. மழை தீவிரம் அதிகரிக்கும், சற்று வலுவாகவே எதிர்பார்க்க முடியும். தென்காசி மாவட்டத்திலும் கனமுதல் மிக கனமழை வரைக்குமே எதிர்பார்க்கலாம். அதனால சென்னை முதல் புதுக்கோட்டை வரைக்கும் மட்டும்தான் மழை இருக்குங்கிறது இல்லை, தென் மாவட்டங்களுக்கும் இந்த சுற்று நல்ல ஒரு மழை கொடுக்க போகுது. இப்போ அடுத்து உருவாகக்கூடிய தாழ்வு பகுதிகள் தமிழ்நாடு முழுவதும் அநேக இடங்கள்ல மழை பொழிவுகளும் எதிர்பார்க்கலாம். இப்போ ஒரு சில மாவட்டங்கள்லாம் சொல்லியிருக்க மாட்டோம். அறிவிக்கப்படாத மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும்தான் வாய்ப்பு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி இது போன்ற மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை இருக்கும். ஏதாச்சும் சில இடத்துல மட்டும் கனமழை எதிர்பாருங்க. மற்றபடி பெரும்பாலும் மிதமான மழையாக அறிவிக்கப்படாத மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வானிலை நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கேட்டு போயிடாதீங்க, தினந்தோறும் வந்து கேளுங்க. வடகிழக்கு பருவமழை அடுத்த ஆண்டு ஜனவரி வரைக்கும் தொடர்ந்து தொடர்வதால் கனமழையும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அடுத்த வருஷம் அதுதான் நம்ம ஏற்கனவே இந்த vaanilai arikkai ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தோம். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் வரைக்கும், அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் இறுதி வரைக்கும் தொடர்ந்து நீடிக்கும். பிப்ரவரியிலிருந்து தான் வடகிழக்கு பருவமழை சற்று ஓய்வு கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால இன்னும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இருக்கு, ஒரு மாதத்துக்கும் மேலேயே இருக்கு. வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டுல இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலேயே இருக்கும். அதனால அடுத்தடுத்த லோ ப்ரெஷர்ஸ் எல்பிஏ என்று சொல்லக்கூடிய லோ ப்ரெஷர் ஏரியா நமக்கு வங்கக்கடல் பகுதிகளை உருவாகிட்டு தான் இருக்கும். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து உங்களுக்கு சீக்கிரமா அடுத்த மழை பத்தின தகவல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நீங்க லைக் பண்ணி பாருங்க.